வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால இலங்கையினுடைய அண்மை கால சர்வதேச ராஜாங்க நகர்வுகள் பற்றி அலச இருக்கின்றோம். ஆம், என்ன விடயம் என்று பார்த்தோம் என்றால், இலங்கையினுடைய பிரதமர் கௌரவ ஹரணி அமரசூரிய அவர்கள் இரண்டு பெரிய பிராந்திய வல்லரசுகளுக்கு தன்னுடைய விஜயத்தை உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரில் வந்து மேற்கொண்டிருக்கிறார். அங்கே ரெண்டு பேருடைய ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி சீன ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார், இந்திய பிரதமரை சந்தித்திருக்கிறார். இதன் பின்புலத்தில் வந்து என்னென்ன ராஜாங்க நகர்வுகள் நடந்திருக்கின்றன என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரண்டுமே அண்மையாக நடைபெற்ற சந்திப்புகள், இரண்டுமே வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளாக அமைகின்றன. இதிலே ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும். என்பிபி அரசாங்கம் அமைந்ததன் பின்னர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதன் பின்னர் சீன அழைப்பின் பேரிலே சீனாவுக்கு சென்றார். அங்கே செங்கம்பள வரவேற்பு, படை வரவேற்புகள் பெரும் எடுப்பிலே நடந்தப்பட்டன. அதன் பின்னர் இந்தியாவிற்கு சென்று பிரதமர் வெளிவிவகார அமைச்சர்களை சந்தித்தார். அப்போது கூட அவருக்கு இன்னும் சீனாவுக்கு போனதை விட இன்னும் பல மடங்கு கௌரவங்களும் வரவேற்புகளும் செங்கம்பள வரவேற்புகளும் இடம்பெற்றிருந்தன. அது ஒரு சமாந்தர நேரத்திலேயே இரண்டு நாடுகளுக்கும் சென்று அங்கே அவர் தன்னுடைய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார், நட்பு ரீதியான சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்தார். அந்த பின்புலத்தில் சுமார் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு பிறகு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. உத்தியோகபூர்வமாக சீன அரசினாலும் சீன ஜனாதிபதி ஜின்பிங்கினாலும் அழைக்கப்பட்டு அவர் அங்கே சென்றிருக்கிறார். அங்கே பல சந்திப்புகளில் ஈடுபட்டிருக்கின்றார். அதுபோல அந்த சந்திப்புகள் முடிவடைந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களிலேயே வந்து இந்தியாவிற்கும் 3 நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விடயங்களிலே என்னென்ன கதைக்கப்பட்டது, ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்தது, இதற்கு இருக்கிற உள்ளார்ந்த விஷயங்கள் என்ன என்பதை நாங்கள் பற்றி பார்க்க போறோம். ஆம் உறவுகளே, அக்டோபர் 11ஆம் தேதி நள்ளிரவு நாட்டிலிருந்து வெளிக்கிட்டு புறப்பட்ட பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அக்டோபர் 12ஆம் தேதி வந்து சைனாவை சென்றடைகின்றார், சீனாவுக்கு சென்றடைகின்றார். அதாவது சீனாவினுடைய ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அவர்களுடைய அழைப்பின் பேரிலே வந்து global leaders meeting on women 2025 வந்து கலந்து கொள்வதற்காக உலகத்தினுடைய பெண்கள் பெண் தலைமைத்துவத்துக்குரிய சந்திப்பு அந்த ஒன்று கூடலிலே கான்ஃபரன்ஸில் சந்திக்கிறதுக்காகத்தான் அவர் ஒரு பெண்ணாகவும் பெண் பிரதமர மந்திரியாகவும் ஆளுமை மிக்கவராகவும் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார். 3 நாள் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணமும் ராஜாங்க சந்திப்புகளும் வெவ்வேறு நடவடிக்கைகளையும் வந்து பார்வையிடுவதற்காக. அந்த வகையிலே அக்டோபர் 12, அக்டோபர் 13, அக்டோபர் 14ஆம் தேதி 3 நாட்களும் முக்கியமான சந்திப்புகளிலும் பேச்சுவார்த்தைகளிலும் கலந்துரையாடல்களிலும் ஹரணி அமரசூரிய அவர்கள் பிரதமர் அவர்கள் ஈடுபட்டிருந்திருக்கிறார். அந்த வகையிலே அக்டோபர் 12ஆம் தேதி சைனா சென்றடைந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு நல்ல வரவேற்பு அளிக்கப்பட்டு, அதாவது வந்து செங்கம்பள வரவேற்பு அதிகாரிகளினால் அளிக்கப்பட்டு அவர் அவர்களுடைய வாகனத்தில் ஏற்றி செல்லப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார். அதன் பின்னர் அவர் அந்த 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 நாளை அக்டோபர் 12ஆம் தேதி சீன பெருஞ்சுவர், யுனெஸ்கோவினால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பெரும் பொக்கிஷங்களில் ஒன்றான, உலக அதிசயங்களில் ஒன்றான சீன பெருஞ்சுவரை சுட்டி காட்டப்பட்டிருக்கிறார். அவர் அங்கே அந்த தலங்களுக்கு சென்று அவர் சுற்றி பார்த்திருக்கின்றார். அதை அவருடைய சமூக வலைத்தளங்களிலும் வந்து பரவ விட்டிருந்தார். அதை விட செய்தியாகவும் வந்து பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே இலங்கைக்கான சீன தூதுவர்கள் கூட, உயர் அதிகாரிகள் கூட அந்த சுற்றுப்பயணத்திலே வந்து இணைந்திருந்தார்கள் என்பது மேலதிக தகவல். அதன் பின்னர் அடுத்தது வந்து அக்டோபர் 13ஆம் திகதி வந்து மிக முக்கியமாக CNCC என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த மையத்திலே வந்து சைனா நேஷனல் கான்ஃபரன்ஸ் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே நடைபெற்ற உலக பெண்களுக்குரிய மாநாடில வந்து 2025க்குரிய மாநாடில ஜி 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 ஜின்பிங், அதாவது வந்து சைனாவினுடைய அதிபர், அவருடைய பாரியார் அவர்களோடு இணைந்து கொண்டு பல நாட்டு தலைவர்களோடு இணைந்து கொண்டு அந்த மாநாட்டிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். நல்ல தொனிப்பொருளிலே அங்கே பெண்களுடைய முக்கியத்துவம் சம்பந்தமான தொனிப்பொருளிலே ஒரு உரையையும் ஆற்றியிருக்கிறார். அது வலிமையான உரையாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 13 பிறகு என்ன அந்த நாளிலே பின்னர் என்ன செய்கிறார் என்றால், மக்களுக்காக போராடிய சீன இராணுவங்கள் வந்து சீன இராணுவத்தை கௌரவிக்கின்ற அந்த நேஷனல் ஹீரோஸை வந்து பாராட்டுகின்ற நினைவு கூறுகின்ற நினைவாலயத்துக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டு அங்கே வந்து அவர் மரியாதை செலுத்தியிருக்கிறார். மலர் வளையங்கள் வைக்கப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதுபோல அக்டோபர் 14ஆம் தேதி, அதாவது மூன்றாம் நாள் அக்டோபர் 14ஆம் தேதி என்ன செய்கிறார் என்றால், தியனமென் சதுக்கம் என்று இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். மாவோ சேதுங் அருங்காட்சியகம், அதாவது வந்து தியன இன் மென் என்கின்ற சதுக்கத்தை பார்வையிட்டிருக்கின்றார். அதே போல சீனாவினுடைய சிற்பி, சீனாவினுடைய தந்தை என போற்றப்படுகின்ற மாவோ சேதுங் அருங்காட்சியகத்துக்கு சென்று அருங்காட்சியகத்தில் இருக்கிற சீன கலாச்சாரங்கள் பெருமைமிகு விடயங்களை வந்து அவர் வந்து பார்வையிட்டிருக்கிறார், தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். அதே நாள் அக்டோபர் 14 மாலை பீஜிங்கிலே இருக்கின்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அருங்காட்சியகத்துக்கு சென்றிருக்கிறார். பல சீன கம்யூனிஸ்ட் முக்கியஸ்தர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஏனென்றால் JVP ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டிருந்த ஒரு கட்சியாகத்தான் பார்க்கப்பட்டது. அதுதான் NPP என்ற போர்வையிலே வந்து இப்பொழுது தேர்தலிலே களம் குதித்து அரசாங்கத்தை அமைத்து வந்திருக்கிறது. ஆகவே சீனா உங்களுக்கு தெரியும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அருங்காட்சியகத்திலும் அவருடைய உயர் அதிகாரிகளையும் அந்த வரலாற்றுகளையும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். அவருக்கு அது விளங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை விட மாலை அக்டோபர் 14ஆம் தேதி வந்து இலங்கை சீனாவில் இருக்கிற இலங்கை தூதுவராலயத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கே இலங்கை தூதுவரோடு மற்றும் உயர் அதிகாரிகளோடு சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அதே நேரம் சீனாவினுடைய உயர் தொழில்நுட்பம் கொண்ட ஹுவாவி என்கின்ற அந்த டெக்னாலஜி கம்பெனி வந்து ஸ்மார்ட் திரைகளை வந்து அறிமுகப்படுத்தி இதை இலங்கை வகுப்பறைகளுக்கு எப்படி பாவிக்கலாம் கொடுப்பது பற்றியான இந்த தொழில்நுட்பங்கள் பற்றிய ஆலோசனைகளும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு மிக முக்கியமாக பார்த்தோம் என்றால் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்ட சீன ஜனாதிபதி ஜின்பிங்கால் அழைக்கப்பட்ட பிரதமர் அமரசூரிய அவர்கள், ஹரிணி அமரசூரிய அவர்கள் 3 நாள் சுற்றுப்பயணம் அக்டோபர் 12, 13, 14 அங்கே அவர் பல்வேறு வகையான சந்திப்புகளிலும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு சந்திப்பிலும் சீன ஜனாதிபதியோடும் வந்து சந்தித்து பல கலந்துரையாடல்கள், கல்வி, மருத்துவம், உட்கட்டமைப்பு, பொருளாதாரம், AI தொழில்நுட்பங்களை வளர்த்தெடுத்தல், பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள், பெண்களினுடைய பங்களிப்புமான விஷயங்கள் என்று பல விடயங்களை பற்றி அங்கே கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. பாருங்கள், சீனாவினுடைய அழைப்பு வந்து சீனாவுக்கு வந்து விஜயம் செய்வ போவதாக இருந்த அதே அக்டோபர் மாதத்திலேயே அக்டோபர் 14 சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அவர் நாட்டிலே இருந்து வெளியேறுகின்றார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திலே வந்து நாட்டிலே இருந்து வெளியேறி இங்கே வந்து இலங்கைக்கு சென்றடைந்தார். பின்னர் பார்த்தோம் என்றால் இந்தியாவினுடைய அழைப்பு அதுவும் திடீரென நிகழ்த்தப்பட்டதல்ல. ஆகவே இதிலே இருக்கிற அரசியல் பின்புலம் என்னவென்றால், முதலே ஹரிணி அமரசூரிய அவர்களை வந்து தங்களுடைய நாட்டுக்கு வருமாறு சீனா அழைத்திருக்கிறது. சீனாவினுடைய அழைப்பு முன்னரே நிச்சயிக்கப்பட்டது. அந்த திகதிகள் எத்தனை நாள் என்னென்ன புரோகிராம் என்பது தெரியப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் உடனடியாக இந்தியா அழைத்ததாக இருக்காது, சீனா அழைத்த விடயம் இந்தியாவிற்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும். ஆகவே அதே மாதத்திலேயே மேலும் 3 நாள் வந்து இந்தியாவுக்கும் சுற்றுப்பயணத்தை சென்று பிரதமர் நரேந்திர மோடியோடு சந்திப்பது மட்டுமல்லாமல் பல ஜெய்சங்கர், அதாவது வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்திலிருந்து பல முக்கிய நபர்களை சந்தித்திருக்கிறார். என்ன விடயம் இந்தியாவிலே நடைபெற்றது, என்ன பேசுபொருளாக இருக்க போகின்றது, அதாவது சீனாவிலே எப்படி நடவடிக்கைகளை மேற்கொண்டார் ஹரிணி அமரசூரிய அவர்கள், பின்னர் நரேந்திர மோடி அதாவது சீன ஜனாதிபதியை சந்திக்கும் போது எப்படி அவருடைய உடை கலாச்சாரம் இருந்தது, நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற பொழுது அவருடைய உடை கலாச்சாரமும் உடல் மொழியும் எப்படி இருந்தது பற்றியும் நாங்கள் ஆராய போகின்றோம். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்குரிய இந்தியாவிற்குரிய சுற்றுப்பயணம் அக்டோபர் 16ஆம் தேதி நடைபெற்றிருக்கிறது. அக்டோபர் 16ஆம் தேதி அவர் இந்தியாவினுடைய புதுடில்லியை சென்றடைந்திருக்கின்றார். அவருக்கும் அங்கே சீனாவிலே எப்படி வரவேற்பு வழங்கப்பட்டதோ அதுபோல ராஜ மரியாதையாக செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டு இந்திய அதிகாரிகளினால் உத்தியோகபூர்வமாக ராஜாங்க ரீதியாக வரவேற்கப்பட்டிருந்தார். அதே அக்டோபர் 16ஆம் தேதியிலே வந்து மாலை இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற மதிப்பார்ந்த டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களை வந்து சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது புதுடில்லியிலே. அங்கே உற்பத்தி பற்றி, உட்கட்டமைப்புகள் பற்றி, அதாவது வந்து இலங்கையினுடைய உற்பத்திகள், உட்கட்டமைப்புகள், பொருளாதாரங்கள், கலை கலாச்சார வள பண்பாடுகளுடைய அபிவிருத்திகள், ஏஐ தொழில்நுட்பங்கள், பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி வந்து இருதரப்பும் இணைந்து செயற்படுவது பற்றி நட்பு ரீதியாக அங்கே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறது. ஜெய்சங்கரனுடைய சந்திப்பு வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் வெளிவிவகார அமைச்சர் எங்களுடைய நாட்டினுடைய பல்வேறு விடயங்களிலே வந்து அவர்கள் கரிசனை கொண்டவர்களாக இருப்பதால் வந்து இந்த சந்திப்பு இந்த பொருளாதார ரீதியிலே என்ன மேம்பாட்டை கொடுக்கும் என்பதை பற்றி இது வந்து ஒரு மைல்கல்லாக அமைகிறது. அதைவிட பார்த்தோம் என்றால் அக்டோபர் 16ஆம் தேதி இந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய சந்திப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமருடைய ரெஸ்கோட்டை நீங்க பார்க்க வேண்டும். சாரியோடு, அதாவது தமிழ் பாரம்பரிய முறைப்படிதான் சேலை அணிந்து சென்றிருப்பார். அதை நீங்கள் ஏன் இதை நான் சொல்லி காட்டுகிறேன் என்றால் வேறொரு இடத்துக்கு நான் விரப்ப உண்டேன். அதே ஜெய்சங்கர் அவர்களுடைய சந்திப்புக்கு பின்னர் அக்டோபர் 16ஆம் தேதி மாலையிலே வந்து இந்திய கைத்தொழில் பேரவை CII என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த பேரவை, இந்திய கைத்தொழில் பேரவையை சந்திக்கின்றார். பல கைத்தொழில் முதலைகள், பெரிய இந்தியாவிலே கொடிகட்டி பறக்கின்ற பல கைத்தொழில் முதலாளிகள் வந்து கைத்தொழில் நிபுணர்களுடைய ஒரு சந்திப்பாக அது அமைந்திருக்கிறது. அதிலே இலங்கையோடு இணைந்து எவ்வாறு பயணப்படுவது, தொழில்நுட்பங்களை பரிமாற்றுவது, கட்டியமைப்பு உட்கட்டமைப்புகளை அபிவிருத்தி செய்வது, தொழில் விருத்திகளை முதலீடுகளை உள்ளீர்ப்பது பற்றியான பல ஆக்கபூர்வமான விடயங்கள் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய பங்களிப்போடும் வந்து அங்கே நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதுவும் ஒரு வெற்றிகரமான சந்திப்பாகத்தான் அமைகின்றது. ஏனென்றால் இப்போது இலங்கை உருவெடுத்து கொண்டிருக்கிற நேரத்திலே வந்து பல்வேறு கைத்தொழில் முதலீடுகள் இந்த இந்தியாவிலிருந்து வந்ததென்றால் இன்னும் பல பேருக்கு தொழில் வாய்ப்புகளும் பெறும், அந்நிய செலாவணியும் பெருகும், பலருக்கு வந்து வாழ்க்கை சுமையை வந்து குறைத்து வாழ்க்கையிலே முன்னேறி செல்வதற்கான ஒரு வழி பிறக்கும். ஆகவே இந்த சந்திப்பு CII என்ற நிறுவனத்தினூடாக இந்திய கைத்தொழில் பேரவையுடான அந்த சந்திப்பு மிக முக்கியமாக உற்று நோக்கப்படுகிறது. அதைவிட அக்டோபர் 17ஆம் திகதி மிக முக்கியமான சந்திப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் பிரதமர் அலுவலகத்திலே சந்திப்பு நிகழ்கின்றது. இந்த சந்திப்பிலே வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய உடை பாவனை தான் மிகவும் உற்று நோக்கத்தக்கது. ஆம் மக்களே, சீனாவுக்கு சென்ற பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் அத்தனை நிகழ்வுகளிலும் அவர் முன்னர் இலங்கையிலே நடைபெறுகிற நிகழ்வுகளிலேயும் வந்து தமிழ் முறை, தமிழ் கலாச்சார முறைப்படிதான் சேலை அணிவது வழக்கம். அது நீங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். முதல் சீனா விஜயத்தை பற்றி நான் காட்சிப்படுத்தப்பட்ட போது அத்தனை புகைப்படங்கள், வீடியோக்களையும் அவர் தமிழ் முறைப்படிதான் ஆடை அணிந்திருப்பார். எங்காவது ஏர்போர்ட்ல இருந்தோ இல்லாட்டிக்கு வெவ்வேறு சுற்றுலா தலங்களுக்கு போயிருக்க மட்டும் அவர் மேலைத்தைய உடை அணிந்திருப்பார். ஆனால் இந்த சீன விஜயத்திற்கு பின்னர் அருகிலே இருக்கிற வல்லாதிக்க சக்தியான நட்பு நாடான இந்தியாவுக்கு செல்கின்ற பொழுது நரேந்திர மோடி அவர்கள் தங்களுக்குரிய கலாச்சார உடையை அணிந்திருக்கின்ற பொழுது இவர் எங்களுடைய வளமையாகவே தமிழ் கலாச்சார சேலை மரபை கட்டுகின்றவர் வந்து திடீரென மாற்றி சிங்கள கலாச்சார சேலை அணியும் முறையில வந்து சேலை அணிந்து கொண்டு சென்றிருக்கின்றார். நீங்கள் கேட்கலாம் அது சாதாரண விடயம் என்று, ஆனால் அது உற்று நோக்கத்தக்க விடயம். அதாவது இது சிங்கள பௌத்த நாடு, நான் ஒரு சிங்களவர் என்று அறிமுகப்படுத்துகிற சிங்கள தேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கிறேன் என்று அந்த மரபு முறைப்படி சேலை அணிந்ததுதான் அதனுடைய பிரதிபலிப்பு. ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு அசைவிலும் நாங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் இலங்கையிலும் சரி, சீனாவிலும் சரி, வெவ்வேறு சுற்றுப்பயணங்களிலும் சரி தமிழ் பாரம்பரிய முறைப்படிதான் சேலை அணிவது வழக்கம். ஆனால் திடீரென அது இலங்கையிலிருந்து வந்த ராஜதந்திர நகர்வுகளா அல்ல ராஜதந்திரமாக முறையில இப்படி சொன்னதா சொல்லப்பட்டதா தெரியாது. ஆனால் அவருடைய ஆடை அணிகளினுடைய மாற்றம் வந்து ஒரு வியப்பை தந்திருக்கிறது. திடீரென சிங்கள சேலை பாரம்பரியத்திலே பிரதமர் மோடியை சந்தித்திருக்கிறார். அதை விடுவோம், அது அவருடைய விருப்பம். ஆனால் ஏன் இந்த மாற்றம் வந்தது என்பதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டால் பிரதமர் நரேந்திர மோடியோடு மிக பெரிய விடயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. உட்கட்டமைப்பு வசதிகள், பொருளாதாரத்தில் வந்து இந்தியாவுடைய பங்களிப்பு, கலை கலாச்சாரத்தை மேம்படுத்துறது, புதிய தொழில் முதலீடுகளை இங்கே கொண்டு வாரது, புதிய AI தொழில்நுட்பங்களை எப்படி தன்றது, பாதுகாப்பில் எப்படி வந்து பங்களிச்சு நடக்கிறது என்ற எல்லா விஷயங்களும் பெருமதி வாய்ந்த கலந்துரையாடலாக அது அமைந்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களிலே பேசுபொருளாக இருக்கிறது. அந்த நேரத்தில் பிரதமர் டாக்டர் ஹரணி அமரசூரிய அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பிரதமர் மோடி அவர்களுக்கு நெருடக்கூடியதாக சொல்லியிருக்கிறார். இலங்கை இக்கட்டான சூழலிலே மாட்டுப்பட்டிருக்க சிக்கப்பட்டு கொண்டிருந்த போது இலங்கைக்கு கை கொடுத்த உண்மையான தோழன் இந்தியா என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். அதாவது சீனாவுக்கு சென்றுவிட்டு 3 நாள் சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு வந்த கையோடையே 2-3 நாட்களுக்கு அப்புறம் அக்டோபர் 16 இந்தியாவுக்கு வந்து அக்டோபர் 17 இந்தியா மண்ணிலே வந்து இந்திய பிரதமருக்கு முன்னால் இந்த புகழாரத்தை சூட்டுவது என்பது சீனாவுக்கு ஒரு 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 இதை கொடுத்திருக்கும். அதாவது வந்து ஒரு கோபத்தையோ அல்லது ஒரு நிழலை கொடுத்திருக்கும். ஏனென்றால் உண்மையாக எங்களுக்கு தோள் கொடுத்த நண்பன், இக்கட்டான சூழ்நிலைகளிலே தோள் கொடுத்த நண்பன் இந்தியா என்று புகழாரம் சூட்டியிருக்கின்றார். இந்த பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சந்திப்புக்கு பின்னர் அக்டோபர் 18 NDTV நிகழ்வில் வந்து NDTV என்னுடைய நிகழ்விலே பெரும் புகழாரம் அவருக்கு சூட்டப்பட்டிருக்கிறது. பிரதமர் டாக்டர் அமரசூரிய அவர்களுக்கு அவருடைய வளர்ச்சி பாதை, அவருடைய கல்வி திறமைகள், அவருடைய பெண்ணியம் சார்ந்த முன்னேற்றங்கள், ஒரு ஆளுமை கொண்ட பெண்ணாக வளர்ந்தது என்ற விடயங்களுக்கெல்லாம் அங்கே NDTV புரோகிராமில் வந்து மிகவும் ஒரு பெரிய புகழாரமும் புகழின் உச்சிக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய உயர்ந்த பெண்மணி என்ற ரீதியிலே வந்து புகழாரம் சூட்டப்பட்டிருக்கிறது. இது இலங்கை மக்களுக்கும் இலங்கை பெண்களுக்கும் குறிப்பாக பெருமை சேர்க்கின்ற விடயம். ஒரு பெரிய கோடிக்கணக்கான நாடுகளை கொண்ட மக்களை கொண்ட ஒரு நாடு, பக்கத்தில் இருக்க உயர் வல்லரசு நாட்டில் வந்து எங்கண்ட பிரதமருக்கு, அதுவும் பெண் பிரதமருக்கு அங்கே பெரிய ஒரு புகழாரம் சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது இலங்கை பெண்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற விடயம். ஆகவே இலங்கை பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு ரோல் மாடலாகத்தான் ஹரணி அமரசூரிய அவர்கள் அம்மையார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதைவிட மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அக்டோபர் 17ஆம் தேதி நரேந்திர மோடி அவர்களை அக்டோபர் 18 அவர்கள் சந்திக்கிறார். அதற்கு முதல் நாள் 17ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு நல்ல புகழ்பூத்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹரணி அமரசூரிய அவர்கள் இளம் பட்டப்படிப்பு முடித்த டில்லி யூனிவர்சிட்டி ஹிந்து காலேஜில் வந்து, அதாவது அங்குதான் அவர் படிச்சிருக்கிறார். New Delhi university Hindu college வந்து அங்குதான் அவர் இளம் பட்டப்படிப்பை படித்து முடித்திருக்கிறார். 1990ஆம் ஆண்டு வாக்குகளில் அங்கே படித்த பழைய மாணவராக மாணவியாக அவர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார், கௌரவிக்கப்பட்டிருக்கிறார். பல முதல் படித்து வெளியேறிய பல பல பிரபல பழைய மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், இப்போது கல்வி கற்கிறவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்குரிய மிக பிரம்மாண்டமான கௌரவம் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கௌரவத்தின் உச்சியாக என்ன நடந்திருக்கிறது என்றால், டாக்டர் ஹரணி அமரசூரிய சமூக மற்றும் அனைத்தினத்தினுடைய ஆராய்ச்சி மையம் ஒன்று அவருடைய பெயரிலேயே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம், NPP அரசாங்கத்தினுடைய பிரதானமான நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், உங்களுக்கு தெரியும், எந்த அரசியல்வாதியுடைய பெயரிலும் எந்த மண்டபங்களோ எந்த பெயர் பலகையோ அமையக்கூடாது என்று அதை அவர்கள் அமுல்படுத்தி, அந்த வகையிலே அப்படி ஒரு இருக்கையில் ஒரு பல கோடி மக்களை கட்டியாளுகின்ற ஒரு நாட்டிலே, அது நியூ டெல்லியிலே வந்து அவர் படித்த கல்லூரியிலே அவற்றை பெயரை வந்து வச்சு ஒரு ஆராய்ச்சி மையம் திறந்து வைக்கப்பட்டது என்பது இன்னும் ஒரு மைல்கல். அவருக்கு வழங்கப்பட்ட பெருமை, அவருக்கு வழங்கப்பட்ட பாராட்டு, இலங்கையர்களுக்கு கிடைத்த ஒரு புகழ் அது. ஆகவே இலங்கை பெண்கள் இன்று பெருமைப்பட வேண்டிய விடயம், எங்களுடைய பிரதமருடைய பெண் பிரதமருடைய பெயரிலே வந்து அங்கே ஒரு ஆராய்ச்சி மையத்தை அந்த பல்கலைக்கழகம் திறந்து வைத்திருக்கிறது என்று நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பு நிறைவடைந்ததன் பின்னர் பல நிகழ்வுகளிலே பங்கெடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்தியாவிலே புகழ் பூத்த, உலகத்திலே புகழ் பூத்த IIT என்று சொல்லப்படுகின்ற இந்தியன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி IITயில் வந்து அவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். இலங்கையில் வந்து எப்படி தொழில்நுட்பங்களை வந்து பாடசாலைகளில் ஒவ்வொரு இடங்களில் வந்து வளர்த்தெடுப்பது பற்றி கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. அதே அக்டோபர் 18ஆம் தேதி பார்வை இழந்த இந்திய பெண் கிரிக்கெட் வீராங்கனைகளை சந்தித்திருக்கிறார். அவர்களோடு ஊடாடி இருக்கிறார். அவர்களோடு நேரத்தை செலவழித்திருக்கிறார். அக்டோபர் 18 பின்னர் புதுடெல்லியிலே இருக்கிற இலங்கை தூதுவராலயத்துக்கு சென்று அங்கே பல விடயங்கள், அங்கே உயரதிகாரிகளை சந்தித்திருக்கிறார். அதன் பின்னர் நாட்டுக்கு அவர் வந்து புறப்பட்டு வந்தடைந்திருக்கிறார். ஆகவே இந்த அக்டோபர் மாதம் என்பது இலங்கையினுடைய அரசியல் ராஜதந்திர முடிவுகளை தீர்மானிக்கிற ஒரு மாதமாக அக்டோபர் 2015 காணப்படுகின்றது. ஏனென்றால் பிரதமர் ஒரே கல்லிலே ரெண்டு மாங்காயை அடிப்பதற்காக சென்றிருக்கின்றார். ஒன்று உலக இரண்டு வல்லாதிக்கங்கள், ஒன்று சீனா. சீனாவுக்கு 3 நாள் சுற்றுப்பயணம், அங்கே சீன அதிபரை சந்தித்திருக்கிறார், பல நிகழ்வுகளில் பங்கெடுத்திருக்கின்றார். அதுபோல அது முடித்துவிட்ட வந்து கலையார முன்னம், அந்த இழைப்பை ஆற முன்னமே அடுத்த 3 நாள் சுற்றுப்பயணமாக அக்டோபர் 16, 17, 18 இந்தியாவிலே வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஜெய்சங்கர் வெவ்வேறு தரப்புகளை வந்து சந்தித்திருக்கிறார். இன்னும் அந்த பயண களைப்புகளை கூட அவருக்கு இருந்திருக்கார். ஆகவே ஏன் நான் சொல்கின்றேன் என்றால், இதை அவந்த ஆர்டிக்கல் என்கின்ற கேலி சித்திர வீரர் கூட வடிவாக கேலி சித்திரத்திலே வரைந்திருப்பார். ஹரணி அமரசூரிய அவர்களுடைய ஒரு காதிலே தோடு சைனாவினுடைய சின்னமும் ஒரு காதிலே வந்து இந்தியாவினுடைய சின்னமும் காணப்பட்டது. ஏனென்றால் ஒரே நேரத்தில் ரெண்டு வல்லரசையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டும். அதை பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சிறப்பாக செய்கின்றார் என்று எல்லோரும் நினைத்தது. ஜேவிபி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பின்புலம் கொண்டது, சீன சார்பாக இயங்கக்கூடியது என்று. ஆனால் இரண்டையும், சீனாவையும் இந்தியாவையும் பகைக்காமலும் ரெண்டு பேரையும் பேலன்ஸாக கொண்டு போகிற உத்தியை இந்த என்பிபி அரசாங்கம், அனுர அரசாங்கமும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களும் பொறுப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். பிரதமர் பதவிக்கு மிகவும் நேர்த்தியானவராகவும் கல்விமானாகவும் இருக்கின்றார் பிரதமர் டாக்டர் ஹரணி அமரசூரிய அவர்கள். ஆகவே இந்த விடயங்களை பார்க்கின்ற போது இப்போதைக்கு நடக்கின்ற விடயங்களில் வந்து பொருளாதார சிக்கல்களிலிருந்து மீண்டு வருகிறது இலங்கை, வளர்ந்து வருகிறது. அதை விட ஊழல் ஒழிப்பு செய்கின்றது, குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பாக இயங்குகின்றது, போதை கும்பல்கள் ஒழிக்கப்படுகின்றன, பாதாள உலக கும்பல்கள் தேடி வேட்டையாடப்படுகிறார்கள். அந்த இந்த நிலையிலே வேறு சக்திகள் வந்து இந்த அரசை கவிழ்க்கக்கூடும். ஆகவே இரண்டு வல்லாதிக்கங்களையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவதுதான் மிகச்சிறந்த ராஜதந்திர உத்தி. அந்த வகையிலே அதை பிரதமரும் செய்திருக்கிறார். முன்னர் அனுரவும் வந்து சைனாவுக்கும் சென்று இந்தியாவுக்கும் சென்று வடிவாக அதை கையாண்டிருக்கிறார்கள். ஆகவே பிராந்திய வல்லரசு தொடக்கம் வெவ்வேறு மேலைத்தேய வல்லரசுகள் தொடக்கம் இந்த அரசு புதிய அரசு குழப்பி ஏதாவது அனுபவம் இல்லாத அரசு என்று பார்த்தோம். ஆனால் சிறப்பாக வல்லாதிக்கங்களை கையாளுகின்ற ராஜதந்திர நுட்பம் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த அரசிலே இன்னும் பல புதுமைகளை நாங்கள் காண வேண்டும். வாழ்த்துக்கள் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள். இந்த உங்களுடைய பிரசன்னம் என்பது நாட்டுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக அமைய வேண்டும். இன்னும் உற்பத்திகள் கூட வேண்டும், முதலீடுகள் தொழில்நுட்பங்கள் கூட வேண்டும். ஆகவே அதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும், கல்வியிலே மேம்பட வேண்டும், போதையற்ற சூழல் உருவாக வேண்டும். ஆகவே இந்த விடயங்களில் நான் சொன்ன அந்த சேலை விடயத்தை பற்றியும் நீங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். ஆகவே அதுதான் என்னும் ஒரு விடயம், சேலை விடயம். அனைத்திலேயுமே தமிழ் பாரம்பரிய சேலையை அணிந்தவர் இந்த பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கின்ற பொழுது அருகிலே இருக்கிற பெரிய பல்லரசை சந்திக்க பொழுது சிங்கள சேலை பாணியிலே வந்தான் அவர் சந்தித்திருந்தார். அது உங்களுக்கு இன்னும் உத்து பார்க்க வேண்டும். அதுக்கு என்ன இருக்கு? அதுவும் ஒரு ராஜதந்திர நகர்வு தான். ஆகவே இது போன்ற மீண்டும் அரசியல் நடவடிக்கைகள் வேறு விடயங்களின் ஊடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.